ஹாய், ஹலோ, வணக்கம். உங்கள் சிவா. இன்றைக்கி வந்து நாங்கள் எங்கே ட்ராவல் பண்ணி போகிறோம்னா, நம்ம காரில் வந்துட்டு மொத மொத வந்து கொஞ்சம் எங்கேயாவது வெளியில் போகலான்னு பார்த்தா, எங்கள் ஆஃபீஸில் அங்கே ஒன்றா வேலை பார்க்குற அவங்களோட சிஸ்டர் மேரேஜுக்கு வந்து எல்லோரும் கிளம்புனோம்.
அது எங்க போறீங்க?
நான், அண்ணா, அக்கா, அண்ணா தங்க அக்கா பசங்க எல்லோரும் கிளம்பி போனோம்.
எல்லாரும் போறோம்
ஒரு பத்திரிக்கை கொடுத்தாங்க. ஒரு பத்திரிக்கைக்கு நாங்கள் போன ஆள் மொத்தம் எத்தனை பேர்?
ஒரு பத்திரிக்கை 5 பேர்.
6 பேர். 6 பேர் போயிட்டு அப்படியே சின்ன வீட்டில் பிள்ளைங்களாம் போர் அடிக்குதுன்னு சொன்னனால அப்படியே கோயிலுக்கு எதாவது போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம்.
அதான் ஒரு பத்திரிக்கை 5 பேர்.
இல்லை அச்சும்மா மிஸ்ஸிங். அச்சும்மா எங்கேனா யோகாவோட போயிட்டாங்க. நான் போயிட்டு இது எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா, கொட்டாம்பட்டி. கொட்டாம்பட்டின்னு வந்து எங்கனக்குள்ள இருக்குன்னா எனக்கே அச்சும் தெரியாது. இது வந்துட்டு போயிட்டு உள்ளே போயிட்டு கொஞ்சம் அட்டண்டன்ஸ் போட்டுட்டு பொண்ணு மாப்பிள்ளையோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு அடுத்த வேளை நம்ம எங்கே போயிருப்போம்னு நீங்கள் நினைக்கிறீங்க, கெஸ் பண்ணியிருப்பீங்க அடுத்த வேளை என்ன பண்ணோம்னு.
பாரு.
இந்த முடித்தோன்னே டேரெக்டாக நாங்கள் போன இடம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு சாப்பிட போயிட்டோம். சாப்பிட்டுட்டு நல்லா இருந்துச்சு, சாப்பாடு நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே அடுத்ததாக நாம் வந்து மறுபடியும் கல்யாண வீட்டில் வந்து உட்காந்துட்டோம். கொஞ்சம் வேர்த்துருச்சு சாப்பிட்டதுக்கு அதுக்கும். கொஞ்சம் உட்காந்துட்டு போகலாம். உட்காந்து அப்போ டான்ஸ் ப்ரோக்ராம் நடந்துச்சு. சின்ன பிள்ளைங்க அந்த வீட்டு அவங்க வீட்டில் இருந்த சின்ன பிள்ளைங்க டான்ஸ் ஆட செம்மையாக ஆடிச்சுங்க. நல்லா கலகல சவுண்டு சூப்பராக இருந்துச்சு. அதை கொஞ்சம் நேரம் ரசிச்சு பார்த்தோம். எங்கள் பவியாவுக்கு உட்கார முடியல இங்கே. அது ஆடவும் நானும் ஆடுறேன்னு சொல்லி குதிச்சு. அப்புறம் நம்ம வீடு இல்லை, அமைதியாக உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவட கொஞ்சம் உட்காந்து பார்த்தோம். பார்த்துட்டு பக்கத்தில் ஒரு சிவன் கோயில் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த சிவன் கோயிலுக்கு போகலான்னு இருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம சாப்பிட்டு முடிச்ச வெத்திலையை சாப்பிட்டாச்சா, வெத்தலையை போட்டுட்டு அப்புறம் சிவன் கோயில் நாங்கள் எல்லோரும்
ஹலோ பாய்ஸ், நம்ம ஒரு வீடியோ போட்டுருக்கோம்.
பேசு பேசு வா.
கிளம்பிட்டோம். பக்கத்தில் தான் அந்த ஊர், இந்த திருச்சிற்றமும் ஊர் சொன்னாங்க, சரியாக ஞாபகம் இல்லை.
எவ்வளவு தூரம் வச்சிருக்கோம் தெரியல. இங்க மலை இருக்கு.
இந்த ஏரியா தெரிஞ்சால் கண்டிப்பாக தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள்.
என்னடா மலை இருக்கு? நல்லா இருக்குல்ல ஏரியா?
அதோட அந்த போனால் சரியான மழை வேறு இருட்டிக்கிட்டு இருந்துச்சு.
இது
ஓ,
சரி வந்துட்டோம், வந்து உள்ளே போயிட்டோம். கண்டிப்பாக கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோம்.
முன்னாடி ஒரு கார் இருக்கு.
அந்த மாதிரி எங்கள் கோயிலுக்கு போனது இல்லை, இந்த கோயிலுக்கு, அதனால் போயிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு எல்லோரும் கிளம்பிட்டோம்.
இடிச்சிடாதீங்க. சொல்லு.
ஒரு கிராமம் மாதிரி இருக்கு.
காரு எங்க கார் எடுத்தீங்கன்னா தெரியாதானே உங்க கார் இருக்கேன்.
இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்துச்சு.
சொல்றா.
இந்த வெயில் காலத்துல இந்த பசுமையாக இருக்குதுன்னா வந்துட்டு இப்போ இந்த ஏரியா எப்படி இருக்கும் பார்த்துக்கோங்க. ஃபுல்லாக மலை தான் அங்கிட்டு ஃபுல்லாமே. பக்கத்து பக்கத்துல நிறையா மலை இருந்துச்சு. நம்ம ஊர் பக்கம்லாம் மலை இருக்காது. மதுரையை ஒட்டி போனாலே ஃபுல்லாகவே மலை தான். கோயிலுக்கிட்ட நாங்கள் கொஞ்சம் ரீச் ஆகி வந்துட்டோம். இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்திருக்கீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருந்துச்சு கோயில் ஃபுல்லாமே. ஃபுல்லாக மலை உச்சியில் இருக்குது சிவன் கோயில். சிவன் பிடிச்சவங்க கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் அண்ணா தான் ஓட்டிட்டு இருந்தான். அண்ணா தான் அவன் காரை ஓட்டிட்டு இருந்தான். கொஞ்சம் தூரம் டிராஃபிக் இல்லாத இடத்துல நான் போயிட்டு ஓட்டிட்டு போனேன். அப்படியே அண்ணா
இங்க மலை
மலைக்கு தானே கோயில்.
சொன்னாங்க, நம்ம எல்லாம் போக போக பழகிரும், அதனால் வந்துட்டு டிராஃபிக் இருக்கிற இடத்துல அண்ணனும் டிராஃபிக் இல்லாத மெயின் ரோடு பைபாஸ் அந்த மாதிரி இடத்துல வந்து நானும் போயிட்டு வந்தேன்.
ஆனா நான் காமிக்க முடியாது. நம்ம நேராக தான் எவ்வளவு தூரம்
அப்புறம் ஊருக்குள்ளே வந்தாச்சு.
சரி, இப்படியே போயிட்டு இருக்கோம்.
பவியா வந்துட்டு சாப்பிட்டு முடிச்சு மறுபடியும் பசி வந்துச்சு, பிஸ்கட் சாப்பிட்டு வந்துட்டு இருந்தாங்க.
சரி,
இங்கிட்ட ஒரு குளம் இருக்கு. சொல்லு.
பாருங்க, நேரா போயிட்டு மலை இங்க பாருங்க.
படி இருக்கா? ஆனா அழகா இருக்குதானே.
மலை எப்படி இருக்கு? பெருசா பெருசாலாம் அப்படிலாம் இல்ல ஒன்னும்.
அதான் மலையில இருக்கோ அந்த கோயிலா?
எங்க போட்டிருக்கு?
இந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் அப்படி தான் இருந்துச்சு. கண்டிப்பாக நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு. இதுதான் கோயில். இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ். வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுச்சு இது டூரிஸ்ட் பிளேஸ்னு. நல்லா இருந்துச்சு இடம்.
நல்லா இருக்கே.
நம்ம அமைதியாக போயிட்டு சாமி கும்பிட்டு நீட்டாக அழகாக வர்றதுக்கு சூப்பரான ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு செம்மையாகவே நல்லா இருந்துச்சு. நீங்கள் ரீல்ஸில் பார்த்துருப்பீங்க.
செம்மையா இருக்குல்ல.
நாங்கள் இங்கே தான் ஃபோட்டோ நிறைய பவ்யா ஒரு டான்ஸ் ஆடி வீடியோ எடுத்திருந்தா.
வீடியோ எடுமாடா.
நிறையா வீடியோ எடுக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் மழையின் காரணத்தால் நாங்கள் பாதியிலே வந்துட்டோம்.
வந்துரும்.
அதுவும் நாங்கள் மட்டும்தான் கோயிலில் யாருமே அருணாச்சு.
கோயில் பேர் என்னக்கா?
எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கெலாம் பார்த்தோன்னா அந்த மலையை பார்க்கலாம் ஒரே குஜாலி ஆகிட்டாங்க.
சிவன் கோயில். எங்க என்ன போட்டிருந்துச்சு போடல. சிவன் கோயில் எல்லாருக்கும் தெரியும்.
நல்லா விளையாண்டுக்கிட்டு தெரிஞ்சாங்க கொஞ்ச நேரம். அப்புறம் அதோட நாங்கள் மலையை சுற்றி போனோம்.
அண்ணா, அது என்ன கோயில் போட்டிருந்துச்சு?
மலை கோயிலுக்கு மேலே ஏற முடியல.
ஆஹா, அது அரைச்சிட்டியா என்னமோ போட்டிருந்துச்சு.
நட சாத்தி அதெல்லாம் நாங்கள் கோயிலுக்கு வந்து போகலை. போயிட்டு கோயிலை ரவுண்டு அடிச்சுட்டு அப்படியே கீழே இறங்கிட்டோம்.
ஊர் பேர் என்ன போட்டிருந்துச்சு? திருச்சுனை என்னமோ போட்டிருந்துச்சு. ஆனா என்னன்னு தெரியல. ஆனா.
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கலாம் தான் எங்களுக்கு ஆசை. ஆனால் மழையின் காரணமாக அப்படியே பாய் பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டோம். சாமிக்கு பாய், எல்லாத்துக்கும் பாய்.